இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பீர்க்கங்காய் கூட எறா வச்சு பொரியல் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு பிச்சு சீரகம், அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விடலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா நான் 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 5-6 பல்லு பூண்டும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்து வதக்கிடலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக வதங்கினா கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம எறா சேர்த்துக்கலாம். எறா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எறா இவ்வளோ தான் அளவு இல்லைங்க, எவ்வளோ நாளும் போடுங்க. நிறைய போட்டால் கூட டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். எறா போட்டதுக்கப்புறம் 30 செகண்ட் நம்ம வதக்கி விடலாம். வதக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி சுருண்டு இருக்கும். பீர்க்கங்காய் வந்து 500 கிராம். தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ தாங்க வந்தது. போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். எப்போது நான் சொல்கிறது தான், காய்கறி இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டாக்கா சீக்கிரமாக வெந்துடும். எண்ணெயும் குறைவாக தான் பிடிக்கும். மூடி வச்சுட்டு அடிக்கடி எடுத்து கிளறி விட்டு திறந்து பார்க்குறேன். பீர்க்கங்காய் நல்லா வதங்கியிருக்கு. அதில் இருக்க தண்ணியை விட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு மாதிரி இனிப்பாக தான் இருக்கும். பொரியல் சூப்பராக இருக்கும். காரம் வேணும்னா நம்ம கூட கூட சேர்த்துக்கலாம். வதக்கிட்டனால சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வைக்கலாம். அடிக்கடி எடுத்து கலந்து விட்டேங்க. இப்போ பீர்க்கங்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பொரியல் கூட காரக்குழம்பு, மீன் குழம்பு வச்சு சாதம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒன்றுமே வேண்டாங்க, வெறும் சாதத்தில் இந்த பொரியல் போட்டு சாப்பிட்டாலும் செமையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.